புரிஞ்சு பாரு, அந்த அம்மாவுக்கு வாழ்த்து. பாருங்க அந்த தாயை, அந்த தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா வாங்கம்மா, அந்த அம்மாவுக்கு 3 பரிசுங்க. ஒன்றிய செயலர் எஸ் ஏ சொல்லுங்க, ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நாட்டாமை நடுப்படி நாகராஜ சார்.
மாடு விளையாடுமா விளையாண்டா மாட்டுக்கு சிறப்பு பரிசு. தொட்டுப்பார் தொட்டுப்பார், அருமையான மாடு. சூப்பர் மாடு. தொட்டுப்பார், ரோசாக்கு குழுங்க குழுங்க போகுது. தொட்டுப்பார், ஒரு சீலிங் பேன் மாடு வெற்றி பெற்றது.
ஏமா ஏமா ஏமா, அந்த அம்மா மாடு கருங்குளம் ஆனைக்குட்டி அருளப்பன் மணி மத்தியராஜ் மாடு. அந்த அம்மா மட்டும் பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காளை, நல்ல வீரர், அருமையான காளை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் பா.
மணிப்பா மாடு விளையாடுமா விளையாண்டா மாட்டுக்கு சிறப்பு பரிசு. தொட்டுப்பார் தொட்டுப்பார், அருமையான மாடு. சூப்பர் மாடு. தொட்டுப்பார், ரோசாக்கு குழுங்க குழுங்க போகுது. தொட்டுப்பார், ஒரு சீலிங் பேன் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி சார் அந்த மாடு மிளகுப்பாறு சேகர் மாடுப்பா. வர்ற மாடு மிளகுப்பாறு சேகர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அங்கே வாங்கிக்கோங்க. வர்ற மாடு கரம கொண்டப்பட்டி நவீன் மாடு. மாட்டின் பேர் சூர்யா. கரம கொண்டப்பட்டி நவீன் மாடுப்பா.
கருங்குளம் ஆனைக்குட்டி இருளப்பன் மாடுப்பா. ஆக அம்மா மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. கருங்குளம் ஆனைக்குட்டி அருளப்பன் மாடு. ஆனா அந்த அம்மாவே வந்தாலும் வீட்டுக்காரர் பேர் எழுதி கொடுப்பாரு, அருளப்பன். அந்த அம்மா பேரு பாப்பாவா? அவங்க மாமனார் பேர். ஐயோ, இப்படி ஒரு மருமகனாங்க. புரிஞ்சு பாரு, அந்த அம்மாவுக்கு வாழ்த்து. பாருங்க அந்த தாயை, அந்த தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா வாங்கம்மா, அந்த அம்மாவுக்கு 3 பரிசுங்க. ஒன்றிய செயலர் எஸ் ஏ சொல்லுங்க, ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நாட்டாமை நடுப்படி நாகராஜ சிறப்பா, வெள்ளி வெள்ளச்சாமி சிறப்பு. இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் மழை வருது. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அந்த அம்மா அந்த மணப்பாறைக்கே ஒரு பெருமை, தமிழ்நாட்டிற்கே பெருமை அந்த தாய்.
போலீஸ் கோகுல் நட்புக்காக திருவரூர் மீன்கார் கூல்ராஜ் குட்டிப்புடி மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கருங்குளம் லாரன்ஸ் என்கிற வீரத்தமிழச்சி விஜய் மாடு. மாட்டின் பெயர் சொக்கன். வர்ற மாடு வீரத்தமிழச்சி விஜய் மாடு. அன்னை வேபிரிட்ஜ் அருள் வழங்கும் ஒரு மிக்சி. அடேங்கப்பா, ஒரு ஆளு சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு தொட்டு பாரு. அண்ணன் பலூஸ் மணி வழங்கும் ஒரு dressing table.
வாடா மாடு பிடிக்கிறா.
Dilma gold bank survey ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடு. அடேங்கப்பா, சூப்பர் மாடியா. மாடுனா இப்படி வைக்கணும், ஒரு மாடுனாலும் இப்படி வளர்க்கணும். வீரத்தமிழச்சி விஜயக்காவுக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வாக்கா வந்து நீயே வந்து வாங்கிக்கா. விஜயக்கா பலூஸ் அண்ணன் வழங்கும் ஒரு dressing dining table, dressing table. அக்காவை பாராட்டி ஒரு மிக்சி. அக்காவை பாராட்டி ஒரு மிக்சி, மிக்சி மட்டும். விஜயக்கா நீ போக்கா. வர்ற மாடு கருமலை நீ புதுப்பட்டி லட்சுமண நாயக்கர் கோவில் மாடு. வர்ற மாட்டுக்கு அன்னை ஏபிரிட்ஜ் அருள் வழங்கும் ஒரு மிக்சி. வர்ற மாட்டுக்கு ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. மிக்சி போடு அந்த மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, யாரும் பிடிக்காதீங்க. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. தம்பி நீ அப்படியே மாட்டை ஓட்டிட்டு போயிடலாம். மாமா மாடு அவுக்காத மாமா, மாமா மாடு அவுக்காத, நீ விட்டு நீ அப்படியே.
சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ் பா. உள்ளம்பாடி வீர தமிழச்சி சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ்.
குஸ்கி நினைவுக்குழு சார்பா ஒரு குடம்பா. குஸ்கி நினைவுக்குழு சார்பா ஒரு குடம்.
உள்ளம்பாடி வீர தமிழச்சி சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ் பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பெரிய மாடு தான் கொஞ்சம் அண்டா கிட்ட பார்த்து போட்டுக்கங்க. டீ உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் கார்த்தி ஜெய் புல்லட் குரூஸ் விக்கி மாடுப்பா. கார்த்தி ஜெய் சர்வத மாடு டி உடையார்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் சாத்தி.
மடிச்சு எடுத்து போடுங்கய்யா. அந்த மடிச்சு எடுத்து போடுங்கய்யா.
வருகின்ற காலை அந்தோணி ஒரு மாடு சூப்பர் அருமை. வீரரா காளையா?
அனுப்புங்க, அங்க நிக்கிறவங்க கிளம்புங்க, நிக்காதீங்க, கிளம்புங்க, கிளம்புங்க.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
இந்த கூட்டம் அப்படியே கிளம்புங்க பாப்போம்.
அருமையான மாடு, அருமையான மாடுப்பா. மாடு வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர்.
டியூட்டி போலீஸ் அனுப்புங்க தம்பி.
சூப்பர் சூப்பர்யா, அருமையா அருமையா.
அடுத்து வரக்கூடிய மாடு தானாச்சி மாடு.
வீரர் வெற்றி பெற்றாரியா. வீரருக்கு ஒரு பித்தளை குத்தோட கொடுத்துறியா. வீரருக்கு பித்தளை குத்தோட கொடுத்துரு.
அடுத்து வரக்கூடிய மாடு எங்க சமுத்திரத்தில் தானாச்சி மாடு.
மாட்டுக்கு ஆறுதல் பரிசு ஒரு வெள்ளி காசு கொடுத்துரு.
வரக்கூடிய மாடு
என்ன மாடு போயிடுச்சு?
இப்ப மாட்டை இழுத்துட்டு போங்க.
திருச்சி எரங்குடி வீர தமிழச்சி அழகு ராணி மாடுப்பா. நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக மாடு திருச்சி எரங்குடி வீர தமிழச்சி அழகு ராணி மாடு. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். முடிச்சுப்பார், தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். வீர தமிழச்சி காளையா வீர மந்திரம் புடிச்சு பாருங்க பிரதர். ஒருத்தர் மட்டும் தொட்டு பாருங்க. அருமையான காலை சும்மா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போது வீர தமிழச்சி வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றிருப்பான்.
உடைய கட்டில வாங்கிட்டு போங்க.
கரூர் கோலாறு பரம மாடு கோலாறு புடிப்பாரு. கரூர் பரம மாடு ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. விழா கமிட்டி சார்பா
ராயபுரம் கொத்தனார் ராசு மாடுப்பா. தொட்டு பாருங்க. யார் என்ன பரிசு? சூப்பர் சூப்பர். வராது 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 வராது.
அண்ணா
வீர தமிழ்ச்சி மாடு வராது. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு.
எஸ்
ஆரோக்கியராஜ் வழங்க ஒரு டைனிங் டேபிள் வாங்கிங்க. வர மாடு பி புதுப்பட்டி தாய்மான் பஞ்சாங்கம் சூசன் இணை மாடு மாடு வெட்டி பெற்றது. போர் மாடு.
அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணா அவர் சார்பாக மாடு ஒரு பெரிய அண்டா வீர தங்கச்சி மாடு. ஆத்தாடி ஆத்தா என் தங்கச்சி மாடு வெட்டி விட்டு வாடா வாடா செல்ல குட்டி அண்டா.
சாப்பாடு அண்ணன் சொல்லி வந்துடு. என்னண்ணே இல்லை கொண்டு வராங்க, இப்போ கேட்டு போறாங்க.
வெளிநாட்டின் ஆட்டோ நாயகன் சாத்தரசன்பட்டி அழகுராசா காலை நினைவாக ஆர் ராமநாதன் மாடு கைதி காலை.
Tamilnadu Jallikattu பேரவை மாநில தலைவர் PR வழங்கும் ஒரு
ஒரு மிக்சி காந்திமதி நகை மாளிகை வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பரா சூப்பரா சூப்பர். ஆத்தாடி ஆத்தா ஆடே ஆத்தா. தம்பி பரிசு மாற்றப்பட்டது இரும்பு கட்டு, இரும்பு கட்டு, இரும்பு கட்டியா கேடிஆர் வழங்கும் ஒரு இரும்பு கட்டு. மாடு வெட்டி விட்டது. ஏன் டோக்கனுங்கயா? ஆமா ஆமா மாத்தி தம்பி எந்த ஊர் மாடியா? எந்த ஊர் மாடியா? டோக்கன் இல்லையா? சிவகங்கை மாவட்டம் கோட்டை கருப்பு சரவண மாடு கால் மாடு.
மாண்புமிகு கூட்டத்துறை அமைச்சர்.
கருங்குளம் விழாத்தலாம்பட்டி ஆரோக்கிய சாயமாடு கொடிப்பான். டேய் புள்ளிக்கோ ஓரம் பண்றா, ஓரம் ஓரம் பண்ற யாரா டேய்.
தம்பி செருப்பு சட்டை பின்னாடி போ, தள்ளி போ. தள்ளி போய் கத்து.
கருங்குளம் விழாத்தலாம்பட்டி ஆரோக்கிய சாயமாடு கொடி. டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா. அதை மாத்தி போடணும். மாடு நல்ல மாடு வெற்றி பெற்றது. ஒரு அரிசி போகணும்ப்பா. பிளாக் கொண்டு சிறப்பு எக்ஸ்ட்ரா அரிசி போகணும். கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி GS கோகுலுடைய மாடு ருத்ரன் தான். சேவல் கட்டு பிறவி வீரப்பூர் ருத்ரன். ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. கரூர் மாவட்டம் காக்காயம்பட்டி GS கோகுலுடைய மாடு ருத்ரன் சேவல் கட்டு பிறவி வீரப்பூர் மாடுப்பான். டாக்டர் கலையரசன் வழங்கும் ஒரு அண்டா.
வீர தமிழச்சி மாடு. புடிச்சு பாரு பாப்பா, ஓரத்துல இல்லையா பாப்பா? பாப்பா ஓரத்துல இல்ல.
மதுரை வீர தமிழச்சி
சரணாகி ஸ்ரீ காளிப்பட்டணி கோயில் மாடு.
கடல
தமிழச்சி மாடு.
தொட்டுப்பா தொட்டுப்பா தொட்டுப்பா.
புடிச்சு பாரு.
வீர தமிழ் தொண்டை சுத்தமா.
அடடா, அருமையான மாடு. அக்கா,
அம்மா
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை புதுக்கோட்டை எப்படி ஏண்டா தம்பி?
சரணாகி வண்டிக்காரன் செல்ல மாடு.